ஆடத் பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும் ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும் குஸ்தி தெரிஞ்சவங்க தான் மல்லுத்தத்துக்கு போகணும் பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசபடிக்கு போகணும் பார்லிமெண்ட்டில் பேசணுன்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும் ஒன்று ஹிந்தி தெரியணும் தெரியாக்கா போக்கான்னு பேசக்கூடாது அவன் எல்லாத்தோ தெரியல இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும் இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்தை கட்டியிருக்கானே எப்படி வருப்பா என்ன ஒரு தூரம் இல்லை ஒன்றும் இல்லை என்ன வெள்ளைக்காரன் கட்டணும் பரவாயில்ல அதை விட கட்டணும் போகலாம் அம்மா காப்பி குடி என்ன பேசுகிறான்னு என்ன பேச்சு போய் போகிறான் வாடா நாம் இல்லாதான் நடக்கும் அது பாவம் அப்புறம் என்ன ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க ஏடா சேடை வைக்கலன்னு சேட வைக்கலா அம்மாவுக்கு உடம்பு தெரியும் நான் நாளைக்கு வரேன் இதுதான் அந்த எம்பி அங்க போனா ரெண்டு தெரியணும்